நடராஜ பெருமான் ஒரு நாள் வா அப்படின்னு கூப்பிட்டுட்டார். அதற்காக செய்த அற்புதங்கள் எல்லாம் எல்லோருக்கும் தெரியும். 40 வேலி நிலத்தை ஒரு இரவிலே சிவபூத கணங்கள் வந்து நடவு நட்டு அறுவடை செய்து குவித்து வைத்திருந்தன. பார்த்த வேதியர், நந்தா, உன்னை போல ஒரு பக்தர் இருக்க முடியுமா, எனக்கு மந்திரோபதேசம் செய்து வையேன்னு அவர் திருவடியிலே விழுந்தாராம். இப்படி சுதந்திரம் அடைந்த நந்தனார் வந்து கொள்ளிடக்கரையை கடக்கணும். ஆதனூர்லேருந்து மனோவேகம் வாயுவேகமாக ஓடி வந்தார். கொள்ளிடத்தை பார்த்தாராம். ஐயோ, பிறவி கடலை விடவும் இது பெருசா இருக்கும் போல இருக்கேன்னு நினைத்தாராம். அதை கடந்த மாத்திரத்திலே ஆட்சி பிறவி பெருங்கடலையும் நீந்தி விட்டோம்னு மனமகிழ்ச்சி கொண்டாராம். தில்லை எல்லையை தொட்ட உடனேயே ஒரு சுதந்திர சந்தோஷம், அடைந்து விட்டோம் சுதந்திரம்ங்கிற சந்தோஷம். பார்த்தார், ஓடி ஓடி போனார். தில்லையினுடைய புறப்பகுதிகளை எல்லாம் கடந்தார். அடுத்து பழனப்பதி என்று சொல்லப்படும் தோப்பும் துறவுமாக இருந்ததாம், அதையெல்லாம் கடந்தார். வயல்வெளிகள் இருந்ததாம். சிவக்கிருபையாக அங்கே இந்த நெல்லெல்லாம் விளைந்திருக்கேன்னு கொண்டாடி கொண்டே போனார். 4 கோபுரங்கள் தெரிந்ததாம். தெற்கு வாயில் வழியே தான் நுழைந்தார். உள்ளே ஒரு அடி எடுத்து வச்சு ஓடி இருந்தார்னா கனகசபைக்கு 2 நிமிஷத்துல போயிருப்பார். ஒரு அடியை எடுத்து வைக்கலாம்னு நினைத்தபடியே உள்ளே எட்டி பார்த்தாராம். இங்கே சிவவேதியர்கள் 3000 பேர்கள் உண்டுன்னு சொல்லி கேட்டது. ஆனால் அத்தனை பேரும் சிவபூத கணங்களாக இருக்கிறார்களேன்னு ஸ்தம்பித்து நின்றாராம். அங்கே சிவவேதியர்கள் யாகம் செய்வார்கள்னு கேள்வி. ஆனால் இந்த சிவபூத கணங்கள் சிவபெருமானுக்கு செய்யும் தொண்டை இவர்களெல்லாம் திருக்கைலாயம் போலே செய்து கொண்டிருக்கிறார்களேன்னார். அம்பிகை சிவகாம சுந்தரின்னு சொன்னாங்க, இங்க சாட்சாத்தா மனோன்மணியே அம்பிகையாக வீற்றிருக்கிறாளேன்னு பார்த்தாளாம். இந்த திருத்தலம் தில்லை, அங்கே பொன்னம்பலம்னு சொன்னாங்க, கைலாய சிகரமே இருக்கேன்னு நினைத்தாராம். சபையிலே ஆனந்த தாண்டவ நடராஜமூர்த்தின்னு சொன்னாங்க, சாட்சாத்தா சதாசிவமூர்த்தியாக திருக்கைலாய காட்சியை இங்கே கண்டாராம். ஐயோ, இந்த பிறவியோடு செல்ல தகுந்த இடமாயுது, எப்பேற்பட்டவன் நான், ஆசைக்கு உட்பட்டிருந்தேனே, நான் மிதிக்கும் இடமாயுதுன்னு கொண்ட கால் முன்னாடி வாங்கிட்டார். வந்தவருக்கு மனசு ஒரு பக்கமா அடிச்சுக்குது, உள்ளப்போ உள்ளப்போன்னு தள்ளுது. ஆனால் சுவாதீனம் இல்ல இல்ல, இது உனக்கான இடம் இல்லைன்னு இப்படி ஒரு நிமிஷ பொழுதுக்குள்ளே 10 முறை காலை உள்ளே வைத்தும் வெளியே வைத்துமாக விளையாடி கொண்டிருந்தார். அப்பா, இது வேண்டாம், எனக்கான இடம் இல்லை இது, நான் மிதிக்க தகுமா, எப்பேற்பட்ட பூமி இது, எத்தனை பிறவி தவம் செய்திருந்தால் ஒரு முறை நடராஜ தரிசனம் கிடைக்கும், இவர்களோ உனக்கு நித்தமும் தொண்டு செய்து வாழ்கிறார்களே, தீட்சிதர்களுக்கு நடுவே நான் செல்வதான்னு தயங்கி தயங்கி பின்னோக்கி நடந்து ஊர் எல்லைக்கு போயிட்டாராம். அன்று இரவெல்லாம் அந்த பசியோடும் தாகத்தோடும் உறங்கினார். நடராஜ பசி, தரிசன தாகம், அதோடு உறங்கினார். மறுநாள் சூரியோதய காலம், தெம்பா எழுந்தாராம். இன்னைக்குள்ள போயிடலாம், சுவாமி தானே வான்னு கூப்பிட்டார், வருவவங்க போறவங்களெல்லாம் வான்னு கூப்பிட்டு அழைக்கும் தலமாயிற்றே இதுன்னு நினைத்தாராம். நமக்கே இந்த கடலூரை தாண்டி மாயவரம் போற வழியில முன்னாடியெல்லாம் அந்த நெடுஞ்சாலை வழியா போனோம்னா ஒரு தூரத்துல 4 கோபுரங்களும் கண்ணுக்கு தெரியும். மனசுக்குள்ள அது என்னமோ பண்ணும், அவ்வளவு வேகமா போறியடா, வந்து பார்த்துட்டு போயேன்னு கூப்பிடும்படியாக இருக்கும். வந்தால் எல்லாவற்றையும் வாரி தருபவன் அன்றோன்னு தோணும். அதுக்கும் வழி இல்லாமல் இன்னும் ஒசரமா எங்கேயோ தூரமா கொண்டு போய் வழியை மாத்தி விட்டாங்க.
இருந்தாலும் அப்படி அழைக்கக்கூடியது. கதி தருவேன் என்று கைகாட்டி அழைத்திடும்னு அவரே பாடுறாரே. உள்ள போயிடலாம்னு விடிந்ததாம், திருநீர் பூசிக்கிட்டார். ஓடிடலாம்னு உள்ளே போனாராம். மறுபடியும் அதே எண்ண ஓட்டம், அதே போராட்டம், பின்னோக்கி வந்துட்டார். இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல 3 இரவு 3 பகல் கழிந்ததாம். பார்த்தார் சுவாமி, இப்படியே விட்டா இவன் தாங்க மாட்டானத்தா. மூன்றாவது நாள் இரவு 3000 வேதியர்கள் கனவிலும் ஒரே நொடிப்பொழுதில் தோன்றினாராம். நமக்குற்ற பெரும் அடியவன், நம்மை தவிர வேறு ஒன்றுமே அறியாதவன், பதஞ்சலி வியாக்கிரபாதர் வரிசையிலே சேர்க்கணும்டா அவனே. இவன் தெற்கு கோபுர வாசலுக்கு வெளியே தோப்புலே வரலாமா போலாமான்னு நினைத்து மனதோடு போராடி கொண்டு அங்கேயே காத்திருக்கான். நான் சொன்னாலும் வரமாட்டான், நீங்கள்லாம் காலையில புறப்பட்டு போங்க, பூர்ணகும்ப மரியாதையோடு தேவர்கள் ரிஷிகள்லாம் வந்தா எப்படி வரவேற்பீர்களோ அப்படி அழைத்து வாருங்கள், உள்ளே காலை பதிக்க மாட்டேன்னு அடம் பிடிப்பான். அப்பா நடராஜருடைய ஆணை, தெற்கு கோபுர வாசல்லே ஒரு பெரிய அக்னியை பிரதிஷ்டை பண்ண சொல்லியிருக்கார். அதன் உள்ளே நீ மூழ்கி எழுந்தால் நீ எந்த பிறவியினால் வந்த வாசம் தடைன்னு நினைத்தாயோ அது நொடி பொழுதிலே கலைந்து போகும். சுவாமியினுடைய வாக்குன்னு சொல்லுங்க, அதற்கு கேட்பான். அத்தனை வேதியர்களும் விடிந்த போது சபையை சுற்றி கூடினார்களாம். கோபாலகிருஷ்ண பாரதியார் அப்படியே சொல்றார், ஒரு ஒரு பேரையா சொல்றார். சந்திரசூட தீட்சிதர் ஒருத்தர் இருந்தாராம். அப்பா நான் ஒரு கனவு கண்டேன், என்ன கனவுன்னா வர்ணிச்சு சொன்னாராம். எதிரே இருந்த சோமசுந்தர தீட்சிதர், அப்பா அதே கனவை நானும் கண்டேன்னாராம். ஒருத்தர் ஒருத்தர் பேசிக் கொண்டார்களாம். நடராஜ சுவாமியினுடைய கட்டளை, அவன் என்னவாக இருந்தாலும் அழைத்து வர வேண்டியது நம் கடமைன்னு பூர்ண கும்பத்தோடு மங்களவாத்தியத்தோடு ஓடினார்களாம் தெற்கு தோப்புக்கு. சுவாமியை வரும்படியாக அழைத்தார்கள். வருவதோன்னு இவர் கைகூப்பி நின்றாராம். சிவவேதியர்களா நீங்கள், நீங்கள்லாம் சிவபூத கணங்களாச்சேன்னு அஞ்சி அஞ்சி கைகட்டி வாய்ப்பொத்தி நின்றாராம். நந்தா, நீ செய்த புண்ணியம் நாங்கள் செய்யவில்லை, ஒரு ஜென்மாவிலே இப்படி ஒரு தாண்டவத்தை நாங்கள் பார்ப்போமான்னு தவம் இருந்தோம், உன்னை வரும்படியாக அவரே கூப்பிட்டுட்டார், புறப்பட்டு வான்னு அழைத்தார்களாம். பூர்ணகும்ப மரியாதையோடு தெற்கு கோபுர வாசலை அடைந்தார். அங்கே அக்னி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. இதன் உள்ளே பிரவேசம் செய்யும்படியாக சபாபதியினுடைய கட்டளைன்னார்களாம். ஒரு நொடிப்பொழுது நினைக்கல, அந்த சங்கைக்கு இடமே இல்லை. இந்த ஸ்திரத்தன்மை இருந்ததாலே தான் அவருக்கு சிதம்பர முக்தி கிடைத்தது. என்னத்தான்னாலும் சௌகரியமா நம்மளை கூட்டு போய் தரிசனம் பண்ணி வைக்கிறேன்னாலும் வாங்கன்னு சொல்லிட்டு அந்த தீட்சிதர் வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆச்சுன்னா ஒருவேளை வராம போயிடுவாரோ, வெளில எங்கேயாவது போயிட்டாரோ, நம்ம போன் பண்ணி சொன்னோமே மறந்துட்டாரோன்னு சங்கை அவர் பேர்லயே வரும். இங்கே அக்னி பிரதிஷ்டை பண்ணி இதுல மூழ்குன்னு நடராஜ பெருமானுடைய வாக்குன்னாராம். நினைத்து அடுத்து எதிர்த்து ஒரு வார்த்தை பேசல, அந்த அக்னியிலே பிரவேசம் பண்ணினார். வெளியே புறப்பட்டு வந்தபோது அவர் என்ன நிலை அடைந்திருந்தார்னு சேக்கிழார் பெருமான் சொல்றார். நந்தனாராக உள்ளே சென்றவர் வெளிப்பட்டார், திருநாளை போவார் என்னும் மாமுனிவர்ங்கிறார். அதுக்கு மேல கோபாலகிருஷ்ண பாரதியார் அவரை அந்த பேர் சொல்லியே அழைப்பார். திருநாளை போவார் என்னும் மாமுனிவராக புறப்பட்டு வந்தாராம். எடுத்து முடித்த ஜடாபாரத்தோடு திருமேனி எங்கும் திருநீறு ருத்ராட்சம் தரித்து தலைக்கு மேலே கூப்பிய கரத்தோடு சிவநாமம் அன்றி மற்றொன்றும் அறியாத அதரத்தோடு சுவாமியை பார்த்து கன்று ஓடுவது போலே ஓடினாராம். ஓடி சென்றார். இவர்களும் பின்னாடியே தொடர்ந்து ஓடினார்கள். பிரதட்சணம் செய்தார். இரண்டாவது பிரதட்சணத்துக்குள்ள வந்தார். திருமூலநாதரை தரிசனம் பண்ணியிருப்பார். உமைய பார்வதியை பார்த்து நமஸ்காரம் பண்ணியிருப்பார். அடுத்து சபா பிரவேசம் பண்ணணும். சபையை பிரதட்சணம் பண்ணி வந்தார். கனகசபையை மிதித்தேறினார். சித்தம்பரத்திலே பெருமான் ஆடிக்கொண்டிருக்கிறார். பஞ்சாட்சர படியையும் கடந்தார். வான்னு கூப்பிட்டானாம் நடராஜ பெருமான். உள்ளே பிரவேசம் பண்ணினார். அதோடு அவரை யாரும் பார்க்கல.
அவரை அதன் பின் யாரும் பார்க்கல. நடராஜ தரிசனம் ஒரு முறை அவர் செய்தார், அவரை அதற்கு பிறகு யாரும் பார்க்கலேன்னு சேக்கிழார் பெருமான் சொல்றார். அடைந்தால் சிதம்பர முக்தி இப்படி அடையணும். 63 குலத்தால் தாழ்ந்தவர் என்பதாலே அவர் இப்படியெல்லாம் நடத்தப்பட்டார்னு நிறைய விசாரம் செய்யப்படுது. ஆனா 63 பேர்களுக்குள்ளேயும் யார் ஒருவரும் தில்லையை ஒரு முறை பார்த்து அவர் திருவடியிலே அடைந்தார்கள் இல்லை, மாணிக்கவாசக பெருமான் உட்பட. பல காலம் தில்லையிலே தங்கி ஒரு நாள் சிதம்பர முக்தி கிடைத்தது. நந்தனாருக்கோ ஒரு முறை பார்த்தார், அதுக்கு பிறகு அவரை யாரும் பார்க்கலேங்கிற அளவிலே சிதாகாசத்திலே இரண்டர கலந்தாராம் சிவானந்த ஜோதியிலே. அப்படிப்பட்ட நந்தனார் அவர் அங்கே தங்கி இருந்த காலத்திலே ரொம்ப ஆச்சரியமாக மனம் உருகி இருக்கும். அந்த அனுபவத்தை கோபாலகிருஷ்ண பாரதியார் எடுத்துக்கிறார். இத்தனை காலமும் காண்டி இங்கே வந்துட்டேன், வான்னு கூப்பிட்டீர்கள்னு வந்தேன், 3 ராத்திரி 3 பகல் போது நீதானே அன்னைக்கு பார்க்கடலை கடைந்த போது வந்த விஷத்தினுடைய வீரியம் தாங்காமல் எல்லா தேவர்களும் துன்பப்பட்ட போது உயிர்களை காப்பாத்தணும்னு அந்த விஷத்தை எல்லாம் ஒரு சின்ன மிளகுருண்ட மாதிரி ஆக்கி உண்டாயே, அவ்வளவு கருணை இருக்கும் உனக்கு, வாயேன்னு என்ன உள்ள கூப்பிடுறதுக்கு இல்லாமல் காக்க வைப்பானேன்னு பாடினாராம். ஆலமருந்தி அண்டர் உயிரை ஆதரித்த உனது கீர்த்தி, அந்த கீர்த்தி என்னிடத்தே வேலை செய்யணும் அப்பா, இரக்கம் வராமல் போகுமோன்னு கெஞ்சி கதறுகிறார்.
கருணை கடலென்று உன்னை, கருணை கடலென்று உன்னை, கருணை கடலென்று உன்னை காதிற் கேட்டு நம்பி வந்தேன். கருணை கடலென்று உன்னை காதிற் கேட்டு நம்பி வந்தேன். இரக்கம் வராமல் போனதென்ன காரணம்? என் சுவாமிக்கு இரக்கம் வராமல் போனதென்ன காரணம்?